இப்போ என்ன ஆச்சுன்னா நண்பர்களே, இப்போ வந்து அண்ணா சீமான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து தோத்துட்டாருங்க. எதனால் தோத்துட்டாரு? அண்ணா அங்கே பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா ஜெயிச்சிருக்கலாம். அண்ணன் பிரச்சாரமாக போய் பண்ணாருங்க. மொதல் வேலையை என்ன பண்ணார்? திருநீதி திருட்டுறதுக்கு வீடியோ ஒன்று போட்டார். அடுத்த வேலையை என்ன பண்ணார்? கரெக்டாக வெயில்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஒரு மேடையில் போய் நின்றுப்பார். நின்றுக்கிட்டு ஒரு அரை ஒரு மணி நேரம் பொய்யா கக்குறது. பொய்யா கக்கிறதுல அதில் அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலினை திட்டுறது, கலைஞரை திட்டுறது, உதயநிதி ஸ்டாலினை திட்டுறது, இது தாங்க அவரோட பிரச்சார பாணி. இந்தமாரி பிரச்சாரம் பண்ணால் எப்படிங்க ஓட்டு போடுவாங்க? இவர் போய் வீட்டுக்கு வீடு போய் ஓட்டு கேட்டிருந்தா கூட மக்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு ஏதோ ஒன்று பிரச்சார மேடையை போட்டு விட்டுறது, மைக்கை வாயில் வச்சுக்கிறது, வாயில் வச்சுக்கிட்டு நல்லா கக்கு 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 கக்குன்னு வெறும் பொய்யா கக்கிட்டு இருக்க வேண்டியது. அதனால் என்னாச்சுன்னா மக்களே, தோக்கடிச்சிட்டாங்க மக்களே. இந்த வாட்டியும் அண்ணன் வந்து வெற்றிகரமாக டெபாசிட் இழந்துட்டார். பாவம் அந்த வேட்பாளர் நினச்சி ரொம்ப பாவமாக இருக்குது. இவர்.